நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கை, சுவாமி ராமா எழுதிய இந்த புத்தகம் தொடர் தான் நம்ம பார்க்க போகிறோம். புனித இமயம். இமயமலை தொடர் சுமார் 1500 மைல் நீளத்திற்கு பறந்து விரிந்திருக்குது. நேபாளம் மற்றும் திபெத்தின் எல்லையோரத்தில் 29,000 அடிகள் உயரத்தில் விண்ணை நோக்கி உயர்ந்துள்ள எவரெஸ்ட் மலைதான் உலகின் அனைத்து மலைகளிலும் உயரமானது. பாரசீகர்கள், இந்தியர்கள், திபெத்தியர்கள், சீனர்கள் இது எல்லாருமே இமயமலையின் அழகையும் பிரம்மாண்டத்தையும் பற்றி ஏராளமாக எழுதியிருக்காங்க. இமயம்னா பனியின் உறைவிடம்னு பொருள். ஆனால் இமயமலை வெறுமனே பனியின் உறைவிடம் மட்டும் இல்லை, அதற்கு பதிலாக பல்வேறு மதங்களை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு யோக ஞானம் மற்றும் ஆன்மீகத்திற்கான ஒரு வலிமையான கோட்டையாகவும் அது இருந்து வருது. இந்த பண்டைய செழுமையான பாரம்பரியம் அங்கு இன்றும் தொடர்ந்து நீடிக்குது. தனித்துவமான இந்த மலை செவிமடுக்க தயாராக இருக்கின்றவங்களுக்கு தம்முடைய ஆன்மீக பெருமையை தொடர்ந்து ஓதி கொண்டிருக்காங்க. நான் பிறந்ததும் வளர்ந்ததும் இமயமலை பள்ளத்தாக்குல தான். 45 ஆண்டுகளுக்கு மேலாக நான் அந்த பகுதியில் அலைஞ்சு திரிந்தேன். அங்க வாழ்ந்த சாதுக்களுடன் கல்வி கற்றேன். அங்கு வாழ்கின்ற மற்றும் வருகை தருகின்ற மகான்களை நான் சந்தித்தேன். அவர்களுடைய பாதங்களின் கீழ் அமர்ந்து கற்றேன். அவர்களுடைய ஆன்மீக ஞானத்தை அனுபவிச்சேன். பஞ்சாபின் இமயத்தில் இருந்து குமாயூன் என்ற கார்வால் பகுதி இமயம் வரையிலும், நேபாளத்தில் இருந்து அசாம் வரையிலும், சிக்கிமில் இருந்து பூட்டான் மற்றும் திபெத் வரையிலும் நான் நெடுந்தூரம் பயணித்தேன். உல்லாச பயணியரால் எளிதில் சென்றடைய முடியாத பல பல தொலைதூர பகுதிகளுக்கு நான் பயணித்தேன். பிராணவாயு கருவி மற்றும் பிற நவீன கருவிகள் எதுவுமே இல்லாம 19,000 அடியிலிருந்து 21,000 அடிகள் வரையிலான உயரத்திற்கு நான் போனேன். பல சமயங்கள்ல எனக்கு உணவு கிடைச்சதில்லை. நான் தன்னினைவு இழந்தேன், களைச்சு போனேன். சில சமயங்கள்ல நான் காயமும் உற்றேன். ஆனா அப்படிப்பட்ட சமயங்கள்ல ஏதோ ஒரு விதத்துல எனக்கு உதவி கிடைச்சு கொண்டே இருந்தது. என்னை பொறுத்தவரை இமயமலை தான் என்னுடைய ஆன்மீக பெற்றோர்கள். நான் அங்கு வாழ்ந்தது ஒரு தாயின் மடியில் வாழ்வதைப் போல எனக்கு இருந்தது. அவள் தன் இயற்கை சூழலில் என்னை வளர்த்தாள். ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்து வாழ அவள் எனக்கு உத்வேகம் ஊட்டினாள். எனக்கு 14 வயதாக இருந்தபோது ஒரு நாள் எனக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு சாது போஜபத்ர மரப்பட்டையாலான ஓலை ஒன்றை என்னிடம் கொடுத்தார். அதில், உலகம் சிறிதளவு உன்னுடன் இருக்கட்டும், ஆன்மீக பாதையை நீ தேர்ந்தெடுப்பாயாகன்னு எழுதப்பட்டிருந்தது. அந்த ஓலை இன்றும் கூட என்னிடம் பத்திரமா இருக்குது. சாதுக்களிடமிருந்து எனக்கு கிடைத்த அன்பு இமயத்தின் வெள்ளி பனியாற்றை உருவாக்கி அதன் பிறகு ஆயிரக்கணக்கான நீரோடைகளாக கரைந்து விடுகின்ற நிரந்தரமான பனியை போலது. அன்பு என் வாழ்வில் கோலோச்ச தொடங்கிய பிறகு நான் எதற்கும் பயப்படலை. ஒரு குகையிலிருந்து இன்னொரு குகைக்கு நான் துணிச்சலாக பயணம் செய்தேன்.
நீரோடைகளை கடந்தேன். பனி படர்ந்த மலைகளால் சூழப்பட்ட கணவாய்கள் வழியாக பயணம் செய்தேன். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். வெளியுலகின் பார்வைக்கு புலப்படாமல் இருக்க விரும்பி மலைப்பகுதியில் மறைந்து வாழ்ந்த சாதுக்களை நான் தேடி சென்றேன். என் வாழ்வுல ஒவ்வொரு சுவாசமும் ஆன்மீக அனுபவங்களால ஊட்டம் பெற்றது. இந்த ஆன்மீக அனுபவங்களை புரிந்து கொள்வது பலருக்கு கடினமாக இருக்கலாம். மென்மையான இயல்பும் நேசிக்க பண்பும் கொண்டிருந்த இமயத்து சாதுக்கள் எல்லாருமே ஒரே வசீகரமான நோக்கத்தை கொண்டிருந்தாங்க. இயற்கை, உயிரினங்கள் மற்றும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சம் குறித்த அன்புதான் அது. இயற்கையின் நல்ல செய்தியை அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து பூத்து குலுங்கிய மலர்களிடமிருந்து, பறவைகளின் பாடல்களிலிருந்து வந்த இசையை நான் கேட்க தொடங்கினேன். சிறு புல்லிடமிருந்து, புதர் செடிகள் முட்கள்லேருந்து வந்த ஒலி கூட என் காதுல விழுந்தது. எல்லாவற்றுக்கும் அழகுக்கான ஆதாரம் கூடிக்கொண்டிருந்தது. இயற்கையின் இசையை செவிமடுக்கவும் இயற்கையின் அழகை ரசிக்கவும் ஒருவர் கற்றுக்கொள்ளலைன்னா அன்பென்னும் ஊற்றை தேடி மனிதனை ஊந்தி தள்ளுகின்ற அந்த தூண்டல் என்றென்றைக்குமாக தொலைந்து போயிடும். எல்லையில்லா மகிழ்ச்சிக்கும் பல பாடல்களுக்கும் கனவுகளுக்கும் அழகிற்கான மூலத்தை இயற்கையில் கண்டுபிடிப்பதற்கு உங்களுக்கு உளவு ரீதியான ஆய்வு தேவையா? பனி, நீரோடைகள், லில்லி மலர்கள் நிரம்பி வழிகின்ற பள்ளத்தாக்கு, மலர்கள் மூடிய காடுகள், விண்மீன்களின் ஒளி ஆகியவற்றின் வாயிலாக இயற்கை என்னும் நற்செய்தி தன்னுடைய கதைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ளுது. அந்த நல்ல செய்தி வெளிப்படுத்தும் முழுமையான ஞானத்தின் ஊடாக ஒருவரால பேருண்மையை அறிந்து கொள்ள முடியும். நல்லவற்றை அதன் கம்பீரத்தோடும் கீர்த்தியோடும் கண்டு கொள்ளவும் முடியும். இயற்கையின் இசையை கேட்கவும் இயற்கையின் அழகை ரசிக்கவும் ஒருவர் கற்றுக்கொள்ளும் போது தான் அவங்க ஆன்மா தனது ஒட்டுமொத்த சூழலுடன் இணக்கமாக செயல்பட தொடங்குது. அப்ப அவங்களோட ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு ஒளியும் மனித சமுதாயத்துல தம்முடைய இடத்தை கண்டு கொள்றாங்க. ஒருவர் தன் வாழ்வின் தாழ்வாதாரம் வழியாக பார்க்க தொடங்குவதற்கு முன்னாடியேவும் இயற்கையை நேசிப்பதற்கு அவங்க மனசுக்கு பயிற்சி அளிக்கணும். அப்போதுதான் வைகறையில் அவங்களுக்கு ஒரு ஞானோதயம் பிறக்கும். காலையில சூரியன் உதிக்கும் போது வாழ்வின் வேதனைகளும் துயரங்களும் இருளோடும் மூடி பனியோடும் சேர்ந்து கரைந்திடும். அழிவின்மையை பற்றிய விழிப்புணர்வின் வாயிலாக இறப்பு தன் வழியை கண்டு கொள்ளுது. அப்ப மரணம் ஒருவருக்கு கொண்டு வருகின்ற வேதனைகளையும் துயரங்களையும் அவங்கள துன்படுத்தல. பல்லாண்டு காலமா மரணம் துயரத்திற்கான ஒரு நிரந்தர காரணமாக இருந்து வருது. ஆனால் மரணத்தில் தான் முடிவில்லாத ஒன்றுடன் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ள மனிதன் கற்றுக்கொள்றாங்க. எளிமையான இயற்கையின் ஆழ்ந்த அறிவை மெச்சுவதற்கு ஒருவர் கற்றுக்கொள்ளும் போது அவங்க மெல்லிய உணர்வு இயற்கையோடு தொடர்பு கொள்வதனால அவங்களோட எண்ணங்கள் தன்னிச்சையாக தங்கும் தடையின்றி பெருக்கெடுத்து ஓடும்.
இயற்கையின் தன்னிச்சையோடும் எதிரொலிகளோடும் இசைவாக பொருந்திருக்கின்ற ஆன்மாவை கிளர்ச்சியுற செய்கிற இந்த அனுபவம் கங்கை நீரின் சத்தத்திலிருந்து, வீசுகின்ற காற்றிலிருந்தோ, இலைகளின் உரசல்களில் இருந்தோ, இடி முழக்க மேகங்களின் கர்ஜனையிலிருந்து பிரதிபலிக்குது. அப்ப அவங்களுடைய சுயத்தின் ஒளி வெளிப்படுத்தப்படுது. அவங்களுடைய தடைகளும் அகற்றப்படுது. அவங்க மலையின் உச்சியை அடைந்து அங்க தன் கண் முன்னு விரிந்திருக்கின்ற பரந்த தொடுவானத்தை பார்க்கிறாங்க. மௌனத்தின் ஆழத்துல தான் அன்பின் மூலம் ஒளிந்திருக்கிறது. அந்த அன்பென்னும் ஒளியை விசுவாசத்தால் மட்டுமே திரை விலக்கவும் பார்க்கவும் முடியும். இந்த இசை என் காதுல தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்குது. அது என் வாழ்வுல பாடலாக இருக்குது. சாதுக்கள் கண்டறியப்பட்டுள்ளதுதான் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் பிரபஞ்சத்தோடையும் இணக்கத்தோடு விடுதலைக்கும் மகிழ்ச்சிக்குமான பாதையை அனைவருக்கும் காட்டுகின்ற ஒளியையும் உண்மையும் அழகையும் கைவசப்படுத்தக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் மனித குலம் இந்த சாதுக்களிடமிருந்து தான் பெறுது. இந்த சாதுக்கள் தான் அந்த அறிவுக்கும் ஞானத்திற்குமான மூலம். இந்த உலகத்துல நிழல்களையும் வீணான மாயைகளையும் பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு இவர்கள் தான் கொடுக்கறாங்க. இந்த ஒட்டுமொத்த உலகத்துல ஒற்றுமையையும் அவர்களுடைய கண்களின் வாயிலாக நமக்கு சிறப்பாக பார்க்க முடியும். இதனோட தொடர்ச்சியை பார்ட் 2வா நம்ம நாளைக்கு பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். God bless you all.